வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். ரெகுலராக அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோங்க. வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாளுங்கிறதெல்லாம் கிடையாது. டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலைங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லொக்கேஷனுங்க. அதாவது நீங்கள் வீடு பிடிக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக லொக்கேஷன் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் தான் சூப்பரான வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடை பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இபி லைனு, போர் எல்லா வசதியோடு இருக்குதுங்க. சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி கேட்டுமே உங்களுக்கு நல்லா 8 அடி கேட்டு, பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய போர்ட்டிக்கோங்க. 10க்கு 20ங்க சைஸில் போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட லெஃப்ட் சைடில் கொடுத்து அதுக்கு கீழேயே உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. டாய்லெட்டுக்கான வால் டைல்ஸ், ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாம் பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டுக்குமே உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. நிலத்தொட்டி, போர் எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெடியாக இருக்குதுங்க. ஜன்னல் எல்லாமே வுட்டில் கொடுத்து அதுக்கு ஃபினிஷிங்காக கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. ஒயிட் அண்ட் பிளாக் கலரில் டைல்ஸ் ஃபினிஷிங்கு, ஃபாக் லைட்ஸ், portico உங்களுக்கு இந்த அளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவுங்க. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. படிக்கட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. எந்த அளவுக்கு வீட்டை பார்த்து பார்த்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே மெயின் ஹைலைட்டு இந்த வீட்டோட ஹால் தாங்க. 16க்கு 16ங்கிற சைஸில் சூப்பரான ஹாலுங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்கோட பண்ணிக்கிறாங்க. டைல்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அப்படியே கிளாஸி லுக்ஸில் பயங்கரமாக இருக்குது. ஃபாக் லைட்ஸுங்க. ஃபாக் லைட்ஸ், ஃபால் சீலிங் எல்லாமே கிட்டத்தட்ட ஹாலில் மட்டும் ஒரு 20 லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு ப்ரீமியமாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரீமியமாக காட்டிக்கிறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2.75 சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. டைனிங் வித் கிச்சனுங்க. 8க்கு 8, 8க்கு 8ங்கிற சைஸில் கிச்சன் தனியாக, டைனிங் ஹால் தனியாக உங்களுக்கு சூப்பராக ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கான ஸ்லாப்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க.
சின்ன சின்ன ஒர்க் மட்டும் இருக்குதுங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க இந்த வீடு. அதே மாதிரி மெயின் பார்த்தீங்கன்னா இரண்டு பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு பின்னாடி கேப் இருக்கனால உங்களுக்கு ஜன்னல் வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லா பெட்ரூமுக்குமே உங்களுக்கு ஜன்னல் வசதியோடு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுக்குமே வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டும் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டாய்லெட்டுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு சூப்பரான லொக்கேஷனுங்க, மெயின் ஏரியாவில் இருக்குது. நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்டு இந்த மாதிரி காங்கேயம் ரோட்டில் தான் இந்த வீடு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் டு காங்கேயம் போகக்கூடிய ரோட்டில் நல்லூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய முத்தனம்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. முத்தனம்பாளையத்துலேயே மெயினான ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 6 வீடு இருக்குதுங்க சேல்ஸுக்கு. நீங்கள் எந்த திசையில் வீடு கேட்குறீங்களோ அந்த திசையில் வீடு இருக்குது. கிழக்கு பார்த்து 2 வீடு இருக்குதுங்க, வடக்கு பார்த்து 2 வீடு இருக்குது, தெற்கு பார்த்து 2 வீடு இருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 58 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியபிள் தான். கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். மாநகராட்சி லிமிட்லேயே இருக்குதுங்க உங்களுக்கு. நல்லூர் பக்கத்தில் கூடிய ஆக்ஸ்போர்டு ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இந்த வீடை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.